வெல்லம்பிட்டி 20 வீட்டு திட்ட பகுதியில் மூவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறினர்.
T56 ரக துப்பாக்கியுடன் நேற்று நள்ளிரவு முச்சக்கர வண்டியில் வந்த சிலர் வெல்லம்பிட்டிய கீத்துக்கும்புவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நுழைந்துள்ளனர். இதன்போது அவர்கள் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் சாலித்த நிபுண என்ற 24 வயதான இளைஞர் உயிரிழந்துள்ளார். குறித்த வீட்டில் இருந்த சிறிய அளவிலான கஞ்சா மீட்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சாலிய நிபுணவை கொலை செய்த பின்னர் ஆயுதமேந்திய குழுவினர் அங்கிருந்து 200 மீட்டர் தொலைவில் உள்ள 20 வீட்டுத்திட்ட பகுதிக்கு சென்றுள்ளனர். 19 வயதான தரிந்து தில்ஷான் செனரத்ன என்ற இளைஞரின் வீட்டுக்கு அவர்கள் சென்றுள்ளனர்.
සරි සරි කියලා කතා කරලා ඉතින් කිව්වා මේ පොලිසියෙන් දොර අරින්න කිව්වා. ඒ ගමන අපි දොර ඇරියේ නෑ, මේ අත අපි කිව්වා එයා ගෙදර නෑ ගිහිල්ලා කියලා. මේ ඊට පස්සේ දොරට පයින් ගහලා දොර අරගෙන ඇවිල්ලා තමයි වෙඩි තිබ්බේ.
இதன்போது 4 துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது தரிந்து தில்ஷான் உயிரிழந்துள்ளதுடன் அவர் திருமண பந்தத்தில் இணைந்து 2 மாதங்களே சென்றிருந்தனர்.
මගේ මහත්තයා හිතාගෙන හිටියේ මගේ මහත්තයා මෙතන එකයි බත ටිකයි තිබ්බේ සර්. ඊට පස්සේ මම එයාව බදාගෙන හිටියේ මාව තල්ලු කරලා දෙක දෙකම එයාට සර් වැදුනේ.
දැන් නැතිලා තියෙන කවුද?
මගේ තාත්තයි මගේ මහත්තයයි.
தரிந்துவின் வீட்டில் ஏற்பட்ட குழப்ப நிலைமையை அடுத்து அயல் வீட்டில் இருந்த அவரது மனைவியின் தந்தையான 49 வயதான முகமது ரிஸ்வி மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவரும் அவ்விடத்தில் உயிரிழந்துள்ளார். கொலையாளிகளை அடையாளம் காட்டுவார் என்ற அச்சத்தில் முகமது ரிஸ்வி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். பாதாள உலக நடவடிக்கைகள் அல்லது போதைப்பொருள் கடத்தல் இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர். உறவினர்களிடம் பெற்றுக் கொண்டுள்ள வாக்குமூலங்களின்படி சுட்டு என்றவர் இவர்களை கொலை செய்வதற்கு வந்திருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சிறிது காலத்துக்கு முன்னர் இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் ஒன்று காரணமாக இளைஞர்களிடம் பழிவாங்குவதாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்ததாக உறவினர்கள் போலீசாரிடம் கூறியுள்ளனர்.